இத தண்ணியில கலந்து கொடுத்தா உயிர் வந்துடும்.
அவ்வளவுதானே, கொடுங்க, நான் கலந்து கொடுக்கறேன். கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
ஆனா அம்மா, இத அவரை குடிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க குடிக்க வேண்டியிருக்கும்.
அவ்வளவுதானே, நான் குடிக்கிறேன்.
ஆனா கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. இத முதல்ல நீங்க சாப்பிட்டா உங்க உயிர் போயிடும். அப்பதான் அவர் உயிர் வரும். ஒரு உயிரை எடுத்துட்டு இன்னொரு உயிரை கொடுக்கறது தான் மருந்தோட சக்தி. இப்ப சொல்லுங்க, குடிக்கிறீங்களா? ஏம்மா, நீங்க குடிக்க மாட்டீங்களா? உங்க புருஷனுக்கு உயிர் கொடுக்கணும்ன்ற ஆசை இல்லையா? இவ்வளவுதானா உங்க அன்பு?
அன்பெல்லாம் யார் சொன்னாங்க சுவாமிஜி? நான் செத்துட்டேன்னா என் பசங்களை, என் அத்தையை யார் பாத்துப்பாங்க சுவாமிஜி?
உங்க புருஷன் பழைக்கிறாருல, அவர் பார்த்துப்பார். அவர் அம்மாவை, குழந்தைங்கள எல்லாரையுமே.
அவர் பொழைச்சிட்டாருன்னா அவங்க அம்மா பாத்துப்பாங்க. என் குழந்தைங்களை யார் பாத்துப்பாங்க? நான் செத்தப்புறம் அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பாரு. அப்ப வர்றவ என்னோட குழந்தைங்களை நல்லா பாத்துப்பாளா? முடியாது சுவாமிஜி, முடியாது, என்னால முடியாது.
சிவா, இதுதான் சத்தியம்.